Siragadikka Aasai serial இன்னிய எபிசோடில் நம்ம முத்து ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு மலைக்கு போகிறதுக்காக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? ஸோ அந்த பூஜைக்காக மீனாவோட ஃபேமிலி எல்லாமே அங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ எதர்ச்சியாக நம்ம முத்து மேலே குங்குமம் கொட்டிடுது. உடனே பதறி போய் நம்ம மீனா தன்னோட புடவையால் அந்த குங்குமத்தெல்லாம் தொடச்சி விடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீ வீட்டுக்கு வந்தால் தான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல. நான் மலையிலேருந்து வரும்பொழுது நீ வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நிறையா சொல்லிடுறாப்புல. இதுக்கப்புறம் நம்ம ஸ்ருதியோட ஹோட்டலை காமிக்கிறாங்க. அதில் ஒரு 4 கஸ்டமர் நல்லா மூக்கு படிக்க தின்னுபிட்டு அதுக்கப்புறமா சாப்பாட்டில் உப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு வேணும்னே கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி மொபைலில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கவனிக்கிற ஸ்ருதி அவங்க 4 பேரையும் பிடிச்சி, நீங்கள் யார் சொல்லி இங்கே வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நாங்களும் வீடியோ எடுத்து தான் வச்சுருக்கோம், நீங்கள் ஆரம்பத்தில் நல்லா ருசித்து மூக்கை பிடிக்க தின்னுபிட்டு அதுக்கப்புறம் சைகை காமிச்சு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்தீங்கள, அதை எல்லாத்தையுமே நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் அந்த நீத்து சொல்லி தானே வந்தீங்க அப்படின்னு ஸ்ருதி அப்படியே அலைக்கா தூங்கிடுறாங்க அந்த 4 பேரும். அதுக்கப்புறம் என்ன, அந்த 4 பேரும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சாப்பிட்டதுக்கு பில்லையும் கட்டிட்டு அவங்க மொபைலில் எடுத்த வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டு தான் அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஸ்ருதி நீத்துக்கு ஃபோனை போட்டு, உன் பிளான் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிடுச்சு, கூடிய சீக்கிரத்தில் மனோஜ் என்கிட்ட வருவான் பாரு அப்படின்னு நம்ம ஸ்ருதி நீத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஏன் இந்த நீத்து வில்லியா மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் தெரியல. இந்த பக்கம் கொஞ்ச நேரத்தில் நம்ம மீனா முத்து சொன்னதுனால மறுபடியும் வீட்டுக்கே வராங்க. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே டக்குன்னு நம்ம விஜயா, நீ நினச்சா போவ, நீ நினச்சா வருவ அப்படின்னு திட்ட ஆரம்பித்த உடனே அப்படியே வாயை அமுக்கிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அச்சோ நாம ஏதாச்சும் சொல்லி அவ போயிட்டானா மறுபடியும் இந்த ரோகிணியோட சாப்பாட்டை சாப்பிடணுமே அப்படின்னு வாயை மூடிக்கிட்டு போய் அப்படியே கப்புன்னு உக்காந்துடுறாங்க. அதே மாதிரி தான் மனோஜும் மீனா வர்றதை பார்த்துட்டு, அப்பாடா மீனா வந்துட்டா, இதுக்கப்புறம் ரோகிணியோட சாப்பாட்டுலேருந்து நாம தப்பிச்சோம் அப்படின்னு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்ததை நினச்சி சந்தோஷப்படுறாங்க மனசுக்குள்ளாரியே. அதுக்கப்புறம் என்ன, மீனா வந்த உடனே எனக்கு பசிக்குது சம அப்படின்னு நம்ம விஜயா சொல்ல, நம்ம அண்ணாமலை இருந்துக்கிட்டு அவள் இப்போ தான் வந்திருக்கா, அவள் ரெஸ்ட் எடுக்கட்டும், வழக்கம் போல் ரோகிணியை சமைக்கட்டும் அப்படின்னு உடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவே நானே போய் சமைக்கிறேன் அப்படின்னு போய் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நம்ம மனோஜோட ஆஃபீஸை காமிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஜீவான்னு ஒரு பொண்ணை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாப்புல இல்லையா நம்ம மனோஜ். ஸோ அந்த பொண்ணு லேட்டாக வந்து ஒரு ஐடியா கொடுக்குது. அதாவது எங்கள் ரிலேட்டிவ் கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்குறாங்க, அந்த ஆர்டரை நானே பிடிச்சிட்டேன், அதுலேருந்து எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு, நாம் ஏன் கல்யாண பேக்கேஜ் அப்படின்னு ஒரு ஆஃபரை கொடுக்கக்கூடாது, ஸோ அப்படி பண்ணி விளம்பரம் பண்ணணும்னா கண்டிப்பாக நமக்கு ஆர்டர் நிறையா வரும் அப்படின்னு பிளானை சொல்ல அதை மனோஜும் ரோஹிணியும் ஏற்றுக்கிறாங்க. அதே மாதிரி பிளானை வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வைஸாக பிரிக்கணும். ஏன்னா ஏழைங்களாலாம் அதிகமாலாம் கொடுத்து வாங்க முடியாது இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கேஜும் இருக்கணும், அதே மாதிரி பெரிய பேக்கேஜும் இருக்கணும் அப்படின்னு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.